உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்க செந்தில்குமார். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு வாரமாகவே வந்து ஒரு பெரிய அளவில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில், அதுவும் திமுக தரப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தில் அவங்க மாட்டியிருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த அமலாக்கத்துறை வந்து இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் கிட்டத்தட்ட வந்து 1000 கோடி ரூபா வந்து ஊழல் நடைபெற்றிருக்கு அப்படின்றதுக்காக செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறதுக்கும் திமுகவுடைய ஆட்சியை கலைக்கிறதுக்கும் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு, அவங்களுடைய வாடகை வாய்கள், அவங்களுடைய வழக்கறிஞர்கள், அப்புறம் பல்வேறு தரப்பினர் வந்து அவங்க கூட இருக்கவங்க எல்லாருமே வந்து பயந்து போயிருக்காங்க. அது வந்து இவங்களுடைய பயத்தின் வெளிப்பாடு தான் அவங்களுடைய செயல்பாடுகள், பேச்சுக்கள், நடவடிக்கைகள் எல்லாம் காட்டுது. திமுகவில் வந்து உண்மையிலேயே வந்து இப்போது என்ன கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ரெய்டு வர்றது, இந்த மாதிரி அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு சட்ட நடவடிக்கை. இதில் வந்து நாங்கள் பிஜேபிக்காரங்க வந்து நாங்கள் பழி வாங்குகிறோம், அப்புறம் வந்து வேணும்னு பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து அது வந்து ஒரு அரசியலுக்காக சொல்கிறாங்க. இது வந்து ஒரு துறையுடைய ஒரு கடமை. ஒரு அமலாக்கத்துறையோ, ஒரு சிபிஐயோ, ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையோ, எந்த ஒரு துறையாக இருந்தாலும், அது ஸ்டேட்டு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வேலை வந்து அந்த செஞ்சு தானே ஆகணும். வாங்குற சம்பளத்துக்கு அவங்களுக்கு ஒரு புகார் வருது, இல்லை ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கலாம், துப்பு கிடைக்கலாம். அதன் அடிப்படையில் அவங்க வந்து ஓரளவுக்கு சில விஷயங்களை திரட்டிக்கிட்டு ஒரு அடிப்படை முகாந்திரம் இருக்குது அப்படின்ற அடிப்படையில் அவங்க வந்து ரெய்டு பண்ணலாம். அதற்காகவே வந்து ரெய்டு பண்ணப்பட்டவங்க எல்லாருமே குற்றவாளின்னு வந்து சொல்ல முடியாது. இப்போ திமுக தரப்பில் வந்து எல்லாருமே வந்து ஒரு பயந்து போயிருக்காங்க. ரொம்பவே வந்து அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியல. இதில் ஏற்கனவே செந்தில் பாலாஜி தரப்பில் வந்து டெல்லியில் போய் நிறைய பேரை பார்த்தாங்க, இது பண்ணாங்க, ஏதோ லஞ்சம் கொடுக்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அண்மையில் கூட ஒரு ஜட்ஜோடைய வீட்டில் வந்து தீப்பிடிச்சு எரிந்த பொழுது அதை அணைக்கிறதுக்கு தீயணைப்புத்துறையினர் போகும்பொழுது அங்கே மிகப்பெரிய அளவில் பணம் வந்து கட்டுக்கட்டாக கிடச்சிது. அதனால் அவரை வந்து வேறு எதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, அவர் ராஜினாமா பண்ண சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னதாக ஒரு செய்தியும் வந்து டிவியில் வருது. இப்போ இது எல்லாத்தையும் முடிச்சு போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணிட்டாரு, பல ஆயிரம் கோடியில் வந்து நம்மளுடைய மரியாதைக்குரிய எச் ராஜா அவர்கள் கூட குற்றம் சாட்டியிருந்தார். 2 லட்சம் கோடி, பல லட்சம் கோடி கூட அது வந்து ஊழல் பண்ணியிருப்பார் செந்தில் பாலாஜி. இதெல்லாம் வந்து திமுகவுக்கு போயிருக்கும். அப்போது டெல்லியில் வந்து எப்படி மதுபான ஊழல் அந்த முறைகேடில் வந்து எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டாரோ அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களையும் அன்பு சகோதரர் உதயநிதியையும் கைது செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க திரும்ப திரும்ப ஊடகங்களில். ஆக்சுவலாக இப்போது நான் வந்து ஒரு பிஜேபிக்காரனா இப்போ வந்து இவங்க பேசுகிறதெல்லாம் வந்து ரெய்டு பண்ணதும் அது அமலாக்கத்துறை சில ஸ்டேட்மெண்ட்டு, இப்போ எச் ராஜா அவர்கள் சொல்கிறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஸ்டாலின் அவர்கள் கைது பண்ணப்படுவார் அப்படின்றத நான் சொல்ல முடியும். ஆனால் இப்போ நான் ஒரு திமுக வழக்கறிஞராக இருந்து பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது திமுகவோட முக்கியமான வழக்கறிஞர் வந்து மரியாதைக்குரிய அட்வொகேட் ஜெனரலாக இப்போ மரியாதைக்குரிய PS Raman அவர்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு அடிப்படையில் வந்து ஒரு அடிமுட்டாள் வக்கீல். என்ன கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன். PS Raman அவர்களுக்கு ஒரு சாதாரண கேஸை கூட லீகலாக பாயிண்ட்ஸ் வந்து அவருக்கு வந்து தெரியாது, உடைக்க தெரியாது. அவர் படித்து வக்கீல் ஆனாரானே எனக்கு டவுட்டு. அவர் வெறும் ரெக்கமெண்டேஷன், மரியாதைக்குரிய அண்ணன் கலாநிதி மாறன் அவர்களுடைய ரெக்கமெண்டேஷனில் அவர் வந்து அட்வொகேட் ஜெனரலாக போன முறை வந்தார். திமுக ஆட்சியில் இருக்கும்போது 2006 காலகட்டங்களில் வந்து அவங்க வந்து அங்கே இருந்தாங்க. அதற்கு பிறகு அம்மா ஆட்சி வந்ததுக்கப்புறம் மாற்றப்பட்டாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து இப்போது திமுக ஆட்சி வந்த உடனே அவர் அட்வொகேட் ஜெனரலாக வந்துட்டார். ஆனால் ஒரு கருமும் கூட தெரியாது அவருக்கு. ஒரு யூஸ்லெஸ் ஃபெலோ அப்படின்னா PS Raman அவர்களை நான் சொல்லுவேன். ஒரு லீகலாக ஒரு விஷயத்தை அவரால் அணுகி அதை ஜெயிக்கவே முடியாது. அதிகார துஷ்பிரயோகம் வேணால் அவர் பண்ணுவார், அப்படி ஒன்றா அதை வந்து செய்ய முடியும். இதை செய்யறதுக்கு ஒரு அட்வொகேட் எதுக்குங்க? அதிகார துஷ்பிரயோகம்னா ஆட்சியில் வந்து அதிகாரத்தில் திமுக இருக்குது, அது வந்து சில பேரை வந்து மிரட்டுறதோ இல்லை அதிகார துஷ்பிரயோகம்னா எப்படி ஒன்றா பண்ணலாம்ல. இதுக்கு ஒரு அட்வொகேட் ஜெனரல் தேவையே இல்லையே. ஒரு அட்வொகேட் ஜெனரலுடைய வேலை என்ன? ஒரு லீகலாக ஒரு விஷயத்தை உடைக்கணும். இப்போது அந்த இடத்துல இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, PS Raman இடத்துல இந்த செந்தில்குமார் வந்து அட்வொகேட் ஜெனரலாக இருந்தால் இந்த செந்தில்குமார் என்ன பண்ணியிருப்பேன்னா, இப்போ நான் சொல்கிற ஒரு பாயிண்ட்டு, செந்தில் பாலாஜி ஊழலே பண்ணலை, உதயநிதி மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு பைசா கூட ஊழல் பண்ணலை, சட்டவிரோதமாக எந்த பணமும் அவங்களோட வங்கி கணக்குக்கு வரலை. மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அப்பழுக்கற்றவர், மரியாதைக்குரிய காமராஜரை விட ஒரு சிறந்த ஒரு ஒழுக்கமானவர், ஒரு நேர்மையானவர். அவருடைய வங்கி கணக்குக்கு ஒரு பைசா கூட பணம் வந்து ஊழலாகவோ லஞ்சமாகவோ மரியாதைக்குரிய அப்பா ஸ்டாலின் அவர்கள் பெறவே இல்லை அப்படின்னு நீதிமன்றத்தில் வாதாடி அந்த வழக்கை வந்து தூள் தூளாக்கிடுவேன். இது எப்படின்னு கேட்குறீங்களா? அதான் செந்தில்குமாருடைய டாட்டிக்ஸ். சட்டப்படி தான் ஒரு வழக்கில் வந்து நம்ம போராடணும். சட்டம் என்ன சொல்லியிருக்கோ அதில் வந்து நீங்கள் குற்றம் செஞ்சீங்களா இல்லையா, நீங்கள் ஊழல் செஞ்சீங்களா இல்லையா, சட்டவிரோதமாக ஏதாவது நடந்ததா இல்லையா, இதை பற்றி தான் நீதிமன்றம் விசாரிக்கணும். மற்றபடி வந்து வெளியில் இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்க இந்த கருத்துக்களுக்கெல்லாம் இடம் கிடையாது. ஆதாரம் இருக்கா, டாக்குமெண்ட் இருக்கா, தஸ்தாவேஜுக்கள் இருக்கா, இதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து உறுதிப்படுத்தணும். அப்போது ஒரு வழக்கில் இப்போ வந்து செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராக இருக்கார், அவர் இலாக்காவில் வந்து தவறு நடக்குது அப்படின்னா செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணாரான்றதை நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது யாரு? அமலாக்கத்துறை. இப்போ செந்தில் ஈஸ்வரா. மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ எதுக்கு பயப்படுறாரு? திமுக எதுக்கு பயப்படுறாங்க? போன முறையே அமலாக்கத்துறை வந்து ரெய்டு பண்ணும்பொழுது, விசாரணை பண்ணும்பொழுது மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பயந்து நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு என்னென்னமோ ட்ராமாலாம் பண்ணாங்க. அது தேவையே இல்லைன்ற நான் ஆக்சுவலாக செந்தில் பாலாஜி போன்றவர்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் அவரை பாதுகாத்ததோ, அப்புறம் வந்து பெரிய அளவில் வந்து ஆட்கொணர்வு மனு போட்டதோ, அவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதோ, பல நாள் வந்து சிறையில் வச்சுருந்ததோ, அதுக்கப்புறமா அவரை மறுபடியும் வெளியே கொண்டு வந்தோ, இது எதுவுமே வந்து தேவையில்லைன்ற நான். கோர்ட்டில் வந்து என்ன தேவை? மக்களும் வந்து பார்த்துட்டு தானே இருக்காங்க. ஒரு குற்றம்னா அந்த குற்றத்தை வந்து நிரூபிக்கணும். மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள்கிட்ட அவரை வந்து இத்தனை வருஷம் அவருடைய வாழ்க்கையில் குற்றச்சாட்டுகள் இருந்தது. அது எல்லாத்தையும் கலைஞர் என்ன சொன்னார்? என்கிட்ட எதுவுமே இல்லைன்ட்டார், நான் குற்றமே செய்யலன்ட்டார். அப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து எதுக்கு பயப்படுறீங்க? உதயநிதி அவர்கள் எதுக்கு பயப்படுறீங்க? செந்தில் பாலாஜி ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு லீகல் பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து கொடுக்க ஆள் இல்லைன்னா ஒரு வக்கீல் கூடவா உங்களுக்கு வந்து இவ்வளோ பேர் இருக்கீங்க திமுகவில், எத்தனையோ பேர் வந்து வக்கீல் இருக்கீங்க. அன்பு சகோதரர் சரவணன் கூட ஒரு வழக்கறிஞர் தான், தொலைக்காட்சி டிபேட்லாம் பேசுறாரு. உங்களுக்கு லீகல் பாயிண்ட்ஸ் எதுவுமே கிடைக்கலையா? செந்தில் பாலாஜி ஊழலே பண்ணல, உங்களால் வந்து உடைக்க முடியாத கேஸை. ஸ்டாலின் அவர்களுக்கோ உதயநிதி அவர்களுக்கோ அந்த குடும்பத்துக்கோ இல்லீகலாக எந்த ஒரு பணமும் வரலன்னு உங்களால் உடச்சு காட்ட முடியாது, அந்த பாயிண்ட்ஸ் உடைக்க முடியாது. ஏன் இவ்வளோ பதறீங்க? ஆட்சி கலைச்சிருவாங்க, பயந்துறாங்க அப்படின்னு. அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்திலேயே அரவிந்த் கெஜ்ரிவால் கோட்டை விட்டுட்டாரு. இவங்கெல்லாம் எதையோ பார்த்து பயப்படுறாங்க, மிரள்றாங்க. எதிர்த்து ஃபைட் பண்ணி ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிறதுக்கு உங்களால் சட்ட ரீதியான பாயிண்ட்ஸை வந்து உங்களால் வந்து எடுத்து வைக்க முடியல. அதற்கான திறமை இல்லை, ஞானம் இல்லை. உங்கள் கூட இருக்கலாம் கூமுட்டை வக்கீலுங்க எல்லாரும் திமுகவில் இருக்கவங்க அப்படின்னு வேணா சொல்லுங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் குற்றம் செஞ்சிட்டாரு அப்படின்னு வந்து யாராலும் நிரூபிக்க முடியாது. இப்போ நான் வந்து திமுகவோட வழக்கறிஞராக நான் இருந்திருந்தா இந்நேரம் எல்லாத்தையும் உடச்சி எடுத்திருப்பேன். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, அவர் ஊழலே பண்ணலன்னு இருப்பேன். அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையோ சிபிஐயோ அதுக்கப்புறம் வருமான வரித்துறையோ யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி வந்து செஞ்சிருப்பேன். இதுக்காக மோடி அவர்கள் காலில் விழுறதோ, இல்லை கூட்டணி பேரம் பேசுகிறதோ, இல்லை விட்டு கொடுக்குறதோ, இல்லை மத்திய அரசாங்கத்துடைய அந்த சட்டங்களை வந்து நம்ம நிறைவேற்றுறதோ, அடிமையாக போகிறதோ, கொத்தடிமையாக போகிறதோ, காலில் விழுறதோ எதுவுமே தேவையில்லை. எதையும் விட்டு கொடுக்க வேணாம். ஒரே ஒரு பாயிண்ட் சொன்னால் போதுங்க, கேஸே உடஞ்சிரும். ஆனால் இவங்க என்ன கத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் பிஜேபிக்காரனாக மாறி நான் பேசுனேன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து திமுகவோட வக்கீலாக இருந்தால் இப்படி நான் பேசுவேன். பிஜேபிக்காரனாக இருந்தேனாக்கா இவங்களை எப்படி மாட்ட வைக்கிறதுன்றது எனக்கு தெரியும். திமுக வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம் 5 நிமிஷத்தில். அவங்க வந்து பெரிய ஒரு வஸ்தாதெல்லாம் கிடையாது திமுக. கலைஞர் அவர்கள் இருக்கும்போது என்னுடைய தந்தையார் வந்து ஆரம்பத்தில் சொல்லுவார், கலைஞர் வந்து ஒரு நரித்தந்திரம் பண்ணுவார், அவர் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அது ஒன்றா வாஸ்தவமாக இருக்கலாம். ஆனால் இப்போ திமுக வந்து ஒரு டுபாகூர் திமுகவாக இருக்குது. யாருக்குமே வந்து திறமை இல்லை, யாருக்குமே வந்து எதுவும் புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல, எப்படி ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ண தெரியல, ரொம்ப பதறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் ஏன் இவ்வளோ பயப்படுறாரு, ஒரு பயந்தாங்குழி முதலமைச்சராக ஏன் இருக்காரு, அது எனக்கு தெரியல. வெளியே என்னமோ பேசுவோம் வீராவேசமாக இது இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், சும்மா பேச்சில் தான் இருக்க தவிர ஒரு லீகலாக ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு இப்படி இல்லை, இப்படி பண்ணலை, இப்படி நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு தைரியமும் இல்லை, அதற்கான ஞானமும் அவங்க பக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ திமுக அழியிறதுக்கு காரணம் திமுக காரங்களே தான்.